வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பொட்டைக்கோழிங்க முட்டை விடலன்னா என்ன பண்ணுறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பொட்டைக்கோழிங்க முட்டை விடாததுக்கு மூணு காரணம் இருக்குது. முதல்ல வந்து எடை அதிகமாகி கொழுப்பு கொழுப்பு அதிகமாகிடுச்சுன்னா முட்டை விடாமல் போயிடும். கொழுப்பு ஃபுல்லாக உடம்பு வந்து சேவை பொட்டை வந்து நல்லா மஸ்து ஆகி நிறையா தீனி தின்னு, நிறையானா இந்த கம்பு கேழ்வரகு அது இதுன்னு நிறையா தின்னு வந்து உடம்பு வந்து உடம்பு வந்து உழுந்துடும். அப்போ வந்து என்ன பண்ணும், உடம்பு ஃபுல்லாக வந்து கொழுப்பு அடியும். இந்த பக்கத்து பின்பக்கத்துலாம் கொழுப்பு அடியும். இதுமாரி கொழுப்பு வந்துச்சுன்னா முட்டை விடுறது அந்த கொழுப்பு வந்து அடைச்சிக்கும். அந்த கொழுப்பு அடைச்சிக்கிச்சுன்னா முட்டை விடுறது கஷ்டம். அதுமாரி இருக்கக்குள்ள அந்த கொழுப்பை கரைக்கணும். அடுத்து இன்னொன்று வந்து சேவல் வந்து மிதிக்காமல் இருக்கிறது. சேவல் வந்து வயசான சேவல் பிரீடு போட்டிருப்பாங்க. அதுமாரி சேவல்லாம் வந்து மிதிக்காமல் இருந்ததுனால பொட்டை கோழி முட்டை விடாது. அது இன்னொன்று வந்து வந்து எடை இல்லாமல், இப்போ தெம்பு தீனி இல்லாமல் முட்டை விடாமல் இருக்கிறது. மூணு வகை இருக்குது. அந்த கொழுப்பு இருக்கிறது வந்து கொழுப்பு இருக்கிற பொட்டையை வந்து கொழுப்பு கரைக்கணும். கொழுப்பு கரைச்சா தான் முட்டை விடும். அது இல்லைனா கொழுப்பு கரைக்கலைன்னா முட்டை விடாது. அதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம வெத்தலை பாட்டு இந்த வெத்தலை பாக்கில் வச்சு போடுவாங்களே சுண்ணாம்பு, நம்ம தாத்தா பாட்டிங்கெல்லாம் இந்த வெத்தலை பாக்கில் தடுவாங்களே சுண்ணாம்பு, அந்த சுண்ணாம்பு வந்து ஒரு பாக்கெட்டு ஒரு ரூபா தான் நினைக்கிறேன். அந்த பாக்கெட்டில் வந்து பாதி, அந்த சுண்ணாம்பு பாக்கெட்டில் வந்து பாதி எடுத்து வந்து பொட்டையை வாயை திறந்து உள்ளே அந்த ஒரு உருண்டையாக உருட்டியாலும் சரி, இல்லை அந்த பாக்கெட்டில் பாதி எடுத்து உள்ளே போட்டு விட்டணும், வாய் உள்ளே போட்டு விட்டணும். தீனி இருந்தாலும் சரி தீனி இல்லைனாலும் சரி பிரச்சனை இல்லை. அந்த வந்து சுண்ணாம்பு போட்டால் வாய் வந்துடும், குடல் வந்துடும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் பயன்படுத்தியிருக்கோம், பயன்படுத்திட்டு நல்ல ரிசல்ட்லாம் கிடச்சிருக்கு, முட்டை விட்டுருக்கு. ஏன்னா அந்த கொழுப்பை வந்து அந்த சுண்ணாம்பானது கரைக்குன்னு சொல்லுவாங்க, வந்து முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இதுமாரி வந்து கொழுப்பை கரைக்கும் சுண்ணாம்பு போட்டு பாருங்கன்னு சொன்னாங்க. அதேமாதிரி போட்டிருக்கோம், வந்து கொழுப்புலாம் கரைஞ்சிருக்கு, கொழுப்பு கரைஞ்சி முட்டை விட்டுருக்கு பொட்டைங்க. அதேமாதிரி வந்து பாதி தான் போடணும், ஃபுல்லாக போடக்கூடாது. ஒரு மூணு நாள் ஒரு மூணு நாள் நாலு நாள் தொடர்ச்சி அதுமாரி போட்டு வந்தோம்னா கொழுப்பு கரையும். அந்த முட்டை விட்ட உடனே இப்போ அதுக்கப்புறம் போடுறதை நிறுத்திடணும். அதே தொடர்ச்சியாக போட்டு வரக்கூடாது, அதுக்கப்புறம் ஃபால்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் இன்னொரு வழி என்னன்னா, நெல் இருக்குல்ல, நம்ம நெல் இருக்குல்ல, அந்த நெல் வந்து கொடுத்தோம்னா கொழுப்பு கரையும். நம்ம சேவலுங்க வந்து உடம்பு அதிகமாக உள்ள சேவல் கொழுப்பு இருக்கும்ல, அந்த மாதிரி உள்ள சேவலுக்கெல்லாம் வந்து நெல் கொடுத்து தான் நாங்கள் கரைப்போம். அதுமாரி நெல் கொடுத்தோம்னா பொட்டங்க வந்து அந்த கொழுப்பு கரைஞ்சி முட்டை விட ஆரம்பிக்கும். கொழுப்பு வந்து கொழுப்புங்க வந்து இந்த பின்பகுதியில் வந்து அண்டி இருக்கும். இது வந்து உடம்பு ஃபுல்லாகவே கொழுப்பாகி முட்டையை விடாது. போய் போய் உக்காந்துட்டு அந்த முட்டை விடுற இடத்துக்கு இடம்லாம் தேடும், போய் அடையும், முட்டை விடாது. அதேமாதிரி இருக்கக்குள்ள கொழுப்புனால தான் அது முட்டை விடாமல் போகும். அதுமாரி இருக்கக்குள்ள நெல் கொடுத்தோம்னா வந்து நம்ம வந்து கொழுப்பு கரையும். நெல் வந்து தொடர்ச்சியாக கொடுத்துட்டு வரக்கூடாது. ஒரு வாரம் ஒரு வாரம் கொடுத்துட்டு வந்தோம்னா, ஏன்னா தொடர்ச்சியாக கொடுத்துட்டு வந்தோம்னா பொட்டை வந்து இறக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. சுத்தமாக உடம்பு குறைஞ்சி காற்று மாரி ஆகிடும் பொட்டை. ரொம்ப கொடுக்கக்கூடாது, கம்மியாக முட்டை விட்டோடனே ஒரு முட்டை விட்ற வரையும் அந்த க வந்து நெல் கொடுத்துட்டு வரணும். நெல் கொடுத்துட்டு வந்தோம்னா அந்த முட்டை குறைஞ்சி ஒரு முட்டை விட்டுருச்சுன்னா அதுக்கப்புறம் கொடுக்க தேவையில்ல, அதுக்கப்புறம் ரெகுலராக விட ஆரம்பிச்சிடும். அதேமாதிரி சேவலை மிதி வாங்காமல் பொட்டை சேவலோடைய கோலம், வயசான சேவலாக இருந்துச்சுனாலும் கூட, இல்லை பொட்டை வந்து படுத்து மிதி வாங்காமல் இருந்துச்சுன்னா முட்டை விடாமல் இருக்கும். அதனால் வந்து நம்ம வந்து பொட்டையிலையோ இல்லை சேவலையோ வந்து வந்து சேவலை வந்து மிதிக்காமல் இருந்தாலும் முட்டை விடாமல் முட்டை விடாமல் இருக்கும். பொட்டை வந்து ம மஸ்தி ஏறிக்கிச்சு, ரொம்ப கொழுப்பண்டிச்சுன்னு நம்ம நினைக்கக்கூடாது. சேவல் மிதிச்சாதான் முட்டை விடும். அதுக்கப்புறம் வந்து சேவல் பொட்டை வந்து உடம்பு இல்லாமல், தெம்பு தீனியே இல்லாமல், இதுமாரி சுத்தமாக வந்து தீனியே இல்லாமல் ஒரு வாடியில் அடைச்சி போட்டிருப்பாங்க. வாடியில் அடைச்சி போட்டு ப்ரீட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதுமாரி வாடியில் அடைச்சி போட்டு தீனியே கொடுக்காம வந்து பொட்டை முட்டை விடலன்னா முட்டை விடாது கன்ஃபார்மு. நம்ம அதுக்கு வந்து தெம்பு தீனி கொடுக்கணும். அதுமாரி உள்ள பொட்டைக்கோழிங்களுக்கு வந்து கம்பு கேழ்வரகு கலந்து வச்சுக்கிட்டு உடம்பு ஏற்றணும். உடம்பு ஏற்றுனதுக்கு அப்புறம் தான் அது முட்டை விடும். சேவல் மிதிச்சா கூட உடம்பு இல்லைன்னா முட்டை விடாது. சுத்தமாக வந்து தெம்பே இல்லைன்னா சுத்தமாக முட்டை விடாது பொட்டை. அதேமாதிரி அது அதுக்கு இருக்கக்குள்ள வந்து அவிச்ச முட்டை இருக்குல்ல, அவிச்ச முட்டை வந்து வெள்ளைக்கரு, மஞ்சக்கரு போடக்கூடாது. வெள்ளைக்கரு எடுத்து வந்து மதிய நேரத்தில் காலை நேரத்தில் போடணும். பேரிச்சம்பழம் ரெண்டு, அத்திப்பழம் ரெண்டு, இதுமாரி போட்டு வந்து போட்டு வந்தோம்னா பொட்டை வெயிட்டு ஆரம்பிக்கும். வெயிட் ஏற ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் மஸ்து வந்து சேவலோட சேர்ந்து முட்டை விட ஆரம்பிக்கும். அதேமாதிரி உள்ள வந்து சேவலுங்க வந்து மிதிக்காமல் இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடாது. பொட்டை மிதி வாங்கினாலும் உடம்பு ஏறலைன்னா முட்டை விடாது. உள்ள தொடர்ச்சியாக அடப்புலேயே இருந்துச்சுன்னா ஒரு நாள் விட்டு முட்டை விடும், இல்லை ரெண்டு நாள் கழிச்சு முட்டை விடும். ஒரு இன்னைக்கு ஒரு முட்டை விட்டுச்சுன்னா ஒரு ரெண்டு நாள் ஆகும், மூணு நாள் ஆகும். அதுக்கப்புறம் தோல் முட்டை விடும். தோல் முட்டை விடுற பொட்டையெல்லாம் வந்து தெம்பு தீனி இல்லாமனால தான் தோல் முட்டை விடும். தெம்பு தீனி கொடுத்தா தான் அரிசியை வந்து மேக்ஸிமம் அதிகபட்சம் தவிர்த்துக்குங்க. கோழிங்களுக்கு வந்து சண்டை கோழிங்களுக்கு வந்து அரிசி அரிசி வைக்கிறதே கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. கம்பு கேழ்வரகு கலந்து வச்சுடுவாங்க, இல்லைன்னா வெறும் கம்பு மட்டும் கொடுத்துருவாங்க. அதுமாரி உள்ளதாக இருந்தனால தான் பொட்டை வந்து தீ தெம்பு தீனி இல்லைன்னா வந்து பொட்டை கன்ஃபார்ம் முட்டை விடாது. இதுமாரி அடப்பில் வாடியில் ரிங்கில் போட்டு சுத்தமான ப்ரீட் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு ஒரே ஒரு சேவலை போட்டு மிதிக்கணும், ஒரே சேவலை ப்ரீட் பண்ணணும், இல்லை புதுசாக வளர்க்குறவங்க அடப்புலேயே போட்டு ப்ரீட் பண்ணுவாங்க. அதுமாரி இருக்கக்குள்ளே வந்து நம்ம என்ன பண்ணணும்னா வந்து உள்ளே இருக்கக்குள்ளே ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வெளில திருச்சாலில் விட்டு, திருச்சால்னா வெளில மேயிறோம். பொட்டை கோழிங்க வந்து சீச்சி மேய்ஞ்சி இப்போ தீனி பொறுக்கிட்டு தின்னா முட்டை நல்லா விடும். அதே மாதிரி ரெகுலராக விடும். அந்த குஞ்சுங்க அந்த முட்டை உள்ளே இருக்க குஞ்சு பொறிக்கும்ல, அதுமாதிரி அந்த குஞ்சுங்களுக்கும் வலு இருக்கும். நம்ம அடப்புலேயே போட்டு நம்ம அரிசியை மட்டும் வச்சுக்கிட்டு வந்தோம்னா வந்து அந்த அந்த அளவுக்கு சத்து இருக்காது. கம்பு கேழ்வரகு கலந்து வச்சுக்கிட்டு பொட்டைங்களுக்கு சத்து ஏற்றுனா தான். அதேமாரி வந்து தெம்பு இல்லாத கோழிங்களுக்கு அந்த பேரிச்சம்பழம், அத்திப்பழம், அந்த அவிச்ச முட்டை இதுமாரி போட்டு வந்தால் நல்லா சேவல் வந்து பொட்டை வந்து மஸ்து ஏற ஆரம்பிச்சிடும். பொட்டை மஸ்து ஏற ஆரம்பிச்சிச்சுன்னா அதுக்கப்புறம் சேவல் சேர்ந்து முட்டை விட ஆரம்பிச்சிடும், ரெகுலராக முட்டை விடும். அதுமாரி கொழுப்பு இருந்துச்சுன்னா அந்த சுண்ணாம்பு அந்த நெல் சொன்னாங்களா அதை பயன்படுத்தி பாருங்கள், அது எங்களுக்கு நல்ல ரிசல்ட்டாக இருக்குது. அந்த கொழுப்பு அதிகமாக ஆகிடுச்சுன்னா வந்து பொட்டைங்களை வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, நீச்சல் போட்டுருவாங்க. ஒரு ஒரு பொட்டைங்க வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நீச்சல் போடுவாங்க. நம்ம அதுமாரி போட்டு பழக்கம் இல்லை, சொல்லுவாங்க இதுமாரி நீச்சல் போட்டால் கொழுப்பு கரையும் அதுமாரி சொல்லுவாங்க. நம்ம போட்டு பழக்கம் இல்லை, அதுமாரி போடவும் வேணாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த சுண்ணாம்பு போட்டாலே முட்டை விடுது. நாங்கள் வந்து ரிசல்ட்டாக நாங்கள் பார்த்துட்டு தான் சொல்கிறோம், அதை நாங்கள் பயன்படுத்தியிருக்கோம். அந்த கொழுப்பு அது கொழுப்பு அண்ணன் சே பொட்டை வந்து போய் போய் உக்காரும், சேவலோட மிதிலாம் வாங்கும், மிதி வாங்கும், போய் உக்காரும், முட்டை விடுறதுக்கு இடம் தேடும், அங்கே போய் உட்காரும், முட்டை விடாது. அதேமாதிரி இருக்கக்குள்ளே நம்ம அந்த கொழுப்பை கரைச்சா தான் முட்டை விடும். அந்த கொழுப்பானது இந்த பின்னாடி வந்து அடைச்சிக்கும். பின்னாடி அடைச்சிக்கிச்சுன்னா முட்டை விடாது. சேவை உள்ளெல்லாம் முட்டைலாம் இருக்கும், கரு சேர்ந்து முட்டைலாம் இருக்கும். அதுமாதிரி இருக்கக்குள்ள கொழுப்பை வந்து கரைச்சிடணும். கொழுப்பை வந்து கரைக்கணும்னா அந்த சுண்ணாம்பு போட்டு வரணும். சுண்ணாம்பு வந்து ஒரு பாக்கெட்டை ஃபுல்லாக கொடுத்துடக்கூடாது, அரை பாக்கெட்டாக பாதியாக கொடுக்கணும். ரொம்ப ஃபுல்லாக கொடுத்துட்டோம்னா ஃபால்ட்லாம் ஆயி ஆகிடும். எப்படியும் ஒரு ஒரு பாக்கெட் ஃபுல்லாக கொடுத்தோம்னா ஃபால்ட் ஆகிடும். அரை பாக்கெட்டு அரை பாக்கெட்டு கொடுக்கணும். அதே மாதிரி நெல் வந்து தொடர்ச்சியாக ரொம்ப ஒரு எல்லா நாளும் கொடுத்துட்டு வராதிங்க. அதே மாதிரி சேவலுக்கு நெல் வைக்காதீங்க. பொட்டை கோழிங்களுக்கு முட்டை விடாத பொட்டைங்களுக்கு நெல் வச்சா போதும். நெல் வச்சா கொழுப்பு கரையும். ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று பயன்படுத்திங்க. அதேமாதிரி சேவலுங்க வந்து பொட்டை வந்து நல்லா இருக்குது, நல்லா கண்டிஷனாக இருக்குது, மிதி வாங்குது, வந்து அதுமாரி இருக்கக்குள்ளே முட்டை விடல அப்படின்னா வந்து இறப்பை ஃபால்ட்டாக இருக்கும்.
முன்னாடியே வந்து தீனி கொடுக்காம சின்ன வயசுலேயே இருந்து தீனி திங்காமல் வளர்கிற பொட்டை வந்து இறப்பை ஃபால்ட்டாக இருக்கும். இறப்பை வந்து இறப்பையில் வந்து தீனி எடுக்காமல் இருக்கனால சில பொட்டைங்க வந்து என்ன பண்ணும், இறப்பையிலே தீனியே எடுக்காமல் எடுக்காமே இருக்கும். அது அதுமாரி மிதி வாங்கிட்டு முட்டை விடாமல் கிடக்கும். அதுமாரி இருக்கக்குள்ள நல்லா வந்து நம்ம பிடிச்சி லோட் பண்ணி விடணும். இறப்பையில் வந்து லோ தீனிலலாம் லோட் பண்ணி விட்டு மாவு இதுமாரி நம்ம வந்து நல்லா லைனேஜ் எடுக்கணும்னா நம்ம வந்து கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அதுமாதிரி லோட் பண்ணி விடணும். அதேமாரி சின்ன வயசுலேட்டு தீனி திங்காமலே வந்து கருப்பு பை வீக்காக இருக்கும். கருப்பு பை வீக்கமாக இருந்துச்சு வீக்காக இருந்துச்சுன்னா பொட்டை வந்து சேவை சேர்ந்தாலும் முட்டை விடாது. அதுமாதிரி இருக்கும்னா கருப்பு பையை நம்ம இது பண்ணணும்னா நம்ம வந்து அத்திப்பழம் பேரிச்சம்பழம் கொடுத்தா அந்த கருப்பு பையானது இதாகவும் சேவை சேர்ந்து முட்டை விட ஆரம்பிக்கும். இதுமாரி இருக்கக்குள்ள நல்லா பயன்படுத்தணும். இதுமாரி நம்ம வந்து கவனித்து பார்க்கணும். முட்டை உள்ளன்னு சொல்லிட்டு நம்ம அசால்ட்டாக விடக்கூடாது. அதிகபட்சம் ப்ரீட் பண்ண உள்ள சேவலுங்க பொட்டைங்களை வந்து திருச்சால விடுங்க, வெளியில் மேய விட்டு ப்ரீட் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். அதேமாதிரி பொட்டைங்களை பார்த்து பத்திரமா பார்த்துக்குங்க. அதேமாதிரி சேவல் வந்து வயசான சேவல், ரொம்ப வயசான சேவல்லாம் போட்டோம்னா வந்து ரொம்ப விஸ்தாரமான இடம், ரொம்ப பெரிய பெரிய இடமா இருந்துச்சுன்னா வந்து அந்த வயசான சேவல் போய் மிதிக்காது. பொட்டைங்களாக தேடி வந்து தான் மிதிக்கும், மிதி வாங்கிட்டு தான் போவோம். அதுமாரி இருக்கக்குள்ள வந்து ஒரு சில வயசான சேவலுங்க வந்து ஏறி மிதிக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதுமாரி இருக்கக்குள்ள ஒரு நாள் விட்டு ஒரு நாள் முட்டை விடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா இருக்கிற சேவல் நல்லா எங்கே ஒரு நீமு முள் ஒரு நாலு அஞ்சு வயசு சேவல் உள்ள சேவலுங்க மிதிச்சிக்கிட்டு இருந்து முட்டை விடலன்னா இதுமாரி ஃபால்ட்டாக இருக்கும். நல்லா கவனித்து பார்க்கணும். இந்த வீடியோ பார்த்து வந்து தெரிஞ்சுக்கிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.